அம்மா பால் குடிக்கிறது என்ன, கனவுல வர்றது என்ன, விளக்குல காட்சி கொடுக்கறது என்ன, எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே கனவுல வந்து சொல்லி வந்து இந்த கோயிலுக்கு பல்லூர் வா, பல்லூர் வர வச்சு எனக்கு என்னன்னா, நானும் மந்திரினி வாராகின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல பிரதிஷ்டை பண்ணிட்டேன்.
அருமை அருமை. அருமை.
கோயில் கட்டி அங்க நீங்களாம் அவசியம் போய் அங்கேயும் நீங்க இது பண்ணணும். ஏன்னா மாந்திரீகத்தை ஒழிக்கிறதுக்காக மந்திரினி வாராகி என் மூலியமா அறிமுகமாயிருக்கா.
சந்தோஷம்.
இது வந்து என் விளக்குல காட்சி கொடுத்தா அதே முகத்துல வந்து சிலை வாங்கி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். குழந்தை இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு 6 வயசு ஆகுது. இந்த அம்பாள் வந்து எங்க குடும்பத்துக்கு 6 வருஷம் ஆகுது. அது வரைக்கும் இருக்கா. ஆனா அவளை வழிபாடு பண்றதுக்கு அவ ஆசைப்பட்டு என்னை பண்ணி இன்னைக்கு நான் வந்து வாராகி காளி அந்த அளவுக்கு போயாச்சுன்னா அவளுடைய அற்புதம் தான். தைரியமும் இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்ன கொடுக்குறோமோ இல்லையோ குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கு ஆன்மீகத்துல வாராகியும் காளியும் பிடிச்சே ஆகணும். அப்பதான் நமக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு. பக்தி, பக்தியில இன்னைக்கு சிறப்பு வந்து வாராகி காளி. இந்த ரெண்டையும் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சுன்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தைரியம் வரும், நல்ல புத்தி வரும், குண்டலி சக்தி தானா எழும்பி நமக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து அம்மா நம்மளை வழி நடத்துவா. ஜெய் வாராகி.